Good evening. நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். நிறைய பேர் ரெக்கார்டிங்ஸுக்கு ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறீங்க. ஸோ வந்தாங்களை கொண்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ரெக்கார்டிங்ஸையும் ப்ரொவைட் பண்ணுவோம். இது வந்துட்டு வடமேல் மாகாண சபையில் அவங்களோட பாடசாலைகளில் இருக்கிற ஆசிரியர்களுக்கு மூன்றாம் வகுப்பின் முதலாம் தரத்தில் காணப்படுற வெற்றிடங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக கால் பண்ணிக்காங்க. அதாவது மாவட்டத்தை அடிப்படையாக கொண்டு தான் இந்த நியமனம் இடம்பெறும். நீங்கள் ஏற்கனவே ஆல்ரெடி எல்லோரும் கெசட்டை பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி எல்லோரும் வாசித்து என்னென்னு விளங்கியிருப்பீங்க. நாங்கள் ஒரு ஷார்ட் இன்ட்ரடக்ஷன் தரணுமென்றதால தாரோம். ஓகேவா? இதில் வந்துக்கிட்டு எல்லாமே ஆன்லைன் மூலமாக தான் இந்த ஃபார்ம் நிரப்ப போகிறீங்க. இருந்தாலும் வழமையாக என்ன செய்கிறதுன்னு சொன்னால், இப்போ ஈஸ்டர்ன்லாம் கால் பண்ணாங்க, ஆன்லைனில் மட்டும்தான். அதில் கொப்பி வந்துட்டு போஸ்ட் பண்ணுறதில்ல. நிறைய பேர் செய்கிற தவறும் அதுதான். ஆன்லைனில் மட்டும் ஃபில் பண்ணிவிட்டு விடுவாங்க, போஸ்ட் பண்ணுறதில்ல. இந்த முறை என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால், ஆன்லைன் நிரப்பிட்டு அதை வந்துட்டு பிரிண்ட் எடுத்து அதில் நீங்கள் ரிசிப்ட் ஒன்று ஆன்லைனில் பே பண்ணுவீங்க தானே, அந்த ரிசிப்ட்டை அதில் ஒட்டி அனுப்பணும், போஸ்ட் பண்ணணும். கெசட்டை வாசிச்சாக்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்போ கெசட்டுக்கு உள்ளுக்கும் உங்களுக்கு 3 பாடம் நீங்கள் போடையிலும் உங்களோட விருப்ப தேர்வு அடிப்படையில் அந்த 3க்கும் உங்களுக்கு கிடைக்கலன்னு சொன்னால், அடுத்தது உங்களுக்கு ஆரம்ப பிரிவோட தகம் இருந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு உங்களுக்கு அப்பாயின்ட் பண்ணுவாங்க. இது வந்துட்டு குருநாகல் மாவட்டத்தில் இருக்கிறார்கள் குருநாகல் மாவட்ட பாடசாலைகளுக்கும், புத்தளம் மாவட்டத்தில் இருக்கிறார்கள் புத்தளம் மாவட்ட பாடசாலைகளுக்கும் அவங்க போடலாம். அடுத்து வந்துட்டு அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிறார்கள், இது ஒரு வழமையான ப்ரொசீஜர். இது வந்துட்டு டீச்சிங்கை கால் பண்ணால் டீச்சிங்கை போடுறது அந்தந்த மாவட்டத்து ஆட்களுக்கு தான் முன்னுரிமை. அதுக்கு பிறகு தான் இனி அடுத்த ஆட்களை பார்ப்பான். ஓகேவா? ரைட். அடுத்தது இதில் வந்து கல்வி தகமை உங்களுக்கு வழமையானது டிகிரி இருக்கணும், அல்லது இந்த முறை ஹெச்என்டிஏயும் கட்டுக்க 4 வருஷம் ஹெச்என்டிஏ, அது வந்துட்டு பிகாமுக்கு ஈக்குவல் ஆக்கினதால் ஹெச்என்டிஏயும் போட இயலும். அடுத்தது 3 லாங்குவேஜ்லேயும் போட இயலும். அடுத்தது அவங்க இது கோல் பண்ணுற திகதிக்கு முதல் அந்த குவாலிஃபிகேஷனை கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஓகேவா? அடுத்தது வந்து இந்த முறை வயசு வந்துட்டு வழமையான டீச்சிங் அப்பாயின்மெண்ட் 35 வயசு தான் லிமிட். ஆனால் இந்த முறை 40 வயசு ஆக்கினதால் உங்களுக்கு ஒரு பிரயோசனமாக இருக்கும். 40 வயசுக்கு உட்பட்டார்கள் எல்லாரும் போடலாம். வெயிட் பண்ணுங்களேன். இதில் அட்வான்டேஜும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. இப்போ 40 வயசுக்கு உள்ளே போட இயலும்னு சொன்னால் ஏற்கனவே வழமையாக 35 வயசு லிமிட் பண்ணுறவன் இந்த முறை 5 வருஷம் ஆக்கள் உள்ளுக்கு வருது எக்ஸ்ட்ராவாக. அப்போ உங்களுக்கு 5 வருஷமாக 5 பெட்ச் வந்துக்கிட்டு டிகிரி முடித்தாக்கள் உள்ளுக்கு வரப்போகுது இதுக்கு கம்படிட்டிவ்க்கு.
அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ். அதே மாதிரி அட்வான்டேஜ் என்னென்னு சொன்னால், அந்த 35 வயசுக்கு மேலாயினாக்கள் போட இயலாத ஒரு சந்தர்ப்பம் வேறு. இந்த முறை அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு, ஒரு கடைசி சந்தர்ப்பம், அவங்க போட்டு பார்க்கலாம், போட்டு கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு நிறைய இருக்குது. ஆனால் போட்டி சரியான போட்டியாக இருக்கும். இதுக்கு முக்கியமான விஷயம் படிக்கணும். சரியான படிப்பு படித்தா மட்டும்தான் கிடைக்க இயலும். ஓகேவா? இதில் வந்துட்டு இம்பார்ட்டண்டான விஷயம் என்னென்னு சொன்னால் சப்ஜெக்ட்ஸ். உங்களுக்கு வேறு ஒன்றும் இல்லை, ரெண்டே ரெண்டு சப்ஜெக்ட். ஒன்று ஐக்யூ, அடுத்தது ஜென்ரல் நாலேஜ். ஸோ உங்களுக்கு ஜென்ரல் நாலேஜ் ஆல்ரெடி என்ன பிரச்சனைன்னு சொன்னால், எல்லோருமே ஜென்ரல் நாலேஜை வந்துட்டு பெருசாக இம்பார்ட்டன்ட் கொடுத்து அது இதுன்னு சொல்லி படிப்பாங்க. ஆனால் ஜென்ரல் நாலேஜ் விஷயம் என்னென்னு சொன்னால், யாருக்கெல்லாம் ஞாபக சக்தி இருக்குதோ, யாராலையெல்லாம் பாடமாக்க இயலுமோ அவங்களுக்கெல்லாம் அது ஈஸியாக இருக்க போகுது. இந்த ஜென்ரல் நாலேஜுக்கு கிளாஸுக்கு போய் அங்கே போய் இங்கே போய் அது செஞ்சு இது செஞ்சு ஒன்றும் படிக்க தேவையில்லை. உங்கள்கிட்ட சாதாரணமாக ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸுகள் இருந்தாலோ, ஜென்ரல் நாலேஜுடைய புக் இருந்தாலோ, அவன் சொல்லியிருக்கிற அந்த கேட்டகரிக்குள்ளே நீங்கள் பாடமாக்கி எடுக்க இயலும். அதில் வந்துட்டு ஜென்ரல் நாலேஜுக்கு சமூக, பொருளாதார, அரசியல் துறைகள் தொடர்பான பொது அறிவு பரீட்சைக்கும் பல்தேர்வுனா வரும். ஓகேவா? வளமையாக வந்துட்டு இப்போ கடைசியாக கால் பண்ண ஈஸ்டர்ன் ப்ரோவின்ஸ் எல்லாமே எப்படின்னு சொன்னால் எடியூகேஷன் மட்டும், அதாவது கல்வி பொது அறிவு மட்டும். அது ஈஸி. அது வந்துட்டு ஒரு லிமிட் பண்ணப்பட்ட ஒரு பரப்பு. கல்வி பொது அறிவுங்கக்குள்ளே ஒரு லிமிட் பண்ணப்பட்ட பரப்பு. ஒரு நாட்டிலேயோ இல்லை மாகாணத்துக்குள்ளேயோ இல்லை மாவட்டத்துக்குள்ளேயோ இருக்கிற கல்வி சம்பந்தமான விஷயங்களை முக்கியமாக பார்த்துட்டு வேணும்னு சொன்னால், நீ கல்வி சம்பந்தமாக எல்லாம் படித்து முடிச்சிட்டோம்னு அட்வான்ஸாக தர்றாங்களுக்கு ஒரு பொதுவான ஜென்ரல் நாலேஜை படிச்சுட்டு போவாங்க. ஆனால் இங்கே இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னால், சமூக, பொருளாதார, அரசியல் துறைகள் தொடர்பான பொது அறிவை பரீட்சைக்கும் பல்தேர்வு வினா. ஸோ இது வந்துக்கிட்டு இந்த பரப்பு வந்துக்கிட்டு ஒரு பெரிய பரப்பு, படிக்க வேண்டிய தேவை கூட இருக்குது, நிறைய பாடமாக்க வேண்டி இருக்குது. உங்களுக்கு எப்போ அட்மிஷன் கோல் பண்ணுறானோ, உங்களுக்கு எப்போ இந்த எக்ஸாம் கோல் பண்ணுறானோ அப்போ இருந்து படிக்க ஆரம்பித்தா இது வந்துட்டு குயிக்காக நடக்கக்கூடிய எக்ஸாம். இந்த குயிக்காக நடக்கக்கூடிய எக்ஸாம் ஒரு 2 months உங்களுக்கு எக்ஸாம் எல்லாம் அப்போ அப்ளிகேஷன்லாம் பார்த்து உங்களுக்கு அட்மிஷன் அனுப்புகிற வர அந்த பீரியட் எடுத்தாலும் ஒரு 2 months எடுத்தால் கூட அந்த 60 நாளைக்கும் நீங்கள் வடிவாக பாடமாக்க இயலும். இதுக்கு நீங்கள் வேறு எக்ஸ்ட்ராவாக கிளாஸ் போய் அங்கே போய் இங்கே போய் அதை பார்த்து இதை பார்த்து எல்லாம் டைமை வேஸ்ட் பண்ணுற டைமுக்கு ஒரு 30-40 ஜென்ரல் நாலேஜை பாடமாக்கிடுவீங்க. ஓகேவா? அதான் நான் சொல்கிறேன், இந்த ஜென்ரல் நாலேஜுங்கிறது உங்களுடைய மனன சக்தியில் இருக்குது, நீங்கள் பாடமாக்குறதுல இருக்குது, வேறு எதுவும் செய்யலாம். ஜென்ரல் நாலேஜுக்கு அப்படி அந்த ட்ரிக்ஸ் செய்யலாம், இந்த ஷார்ட்கட்டால் செய்யலாம், எந்த வழியும் இல்லை. ஜென்ரல் நாலேஜ் பாடமாக்கியே ஆகணும். அதுவும் இல்லாமல் இது பரப்பு, பெரிய பரப்பு, சமூக பொருளாதார அரசியல் துறை. அப்போ பெரிய பரப்புன்றதால நீங்கள் இப்போ இருந்தே ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 50 ஜென்ரல் நாலேஜ் பாடமாக்குவீங்களா இருந்தால் உங்களுக்கு சரியாக வந்து சேரும்.
ஒரு நாளைக்கு குந்திருந்து முழு பேருமே ஒரு புக்கை பாடமாக்கி முடிக்கல நம்மளால். அது யாராக இருந்தாலும் சரி, எஸ்எல்ஏசிக்கு படிக்கிறவங்க கூட ஒரு புக்கை பாடமாக்கி முடிக்க இயலாது. ஸோ நீங்கள் லிமிட் பண்ணி எடுத்து உங்களுக்கு தெரிஞ்சது, அறிஞ்சது, முக்கியமானது என்று சொல்லி ஜென்ரல் நாலேஜை படித்து பாடமாக்கி எடுக்கணும். அதுக்கு எந்த வழியும் இல்லை. ஓகேவா? அடுத்தது ரெண்டாவது விஷயம் ஐக்யூ, பொது உளச்சார்பு. இது ஒரு மணித்தியாலம் 100 மார்க்ஸு கிடைக்கும். மேக்ஸிமம் 40க்கு மேலே எடுக்கணும். 1 hour நடக்கும். அதில் 50 கேள்வி வரும். 50 கேள்வியில் ஒரு மார்க், ஒரு கேள்விக்கு 2 மார்க்ஸ் படி கிடைக்கும். இந்த பொது உளச்சார்பை பொறுத்த வரைக்கும் உங்களோட ஜென்ரல் நாலேஜ் எப்படியோ அதுக்கு நேர் மாறுதான் ஐக்யூ. ஏற்கனவே இப்போ நிறைய எக்ஸாம் ஷிஃப்ட் பண்ணின எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. நிறைய பேருக்கு 40 வயசுன்றதால இப்போ அது வரைக்கும் இருக்கிற நிறைய பேர் இருப்பீங்க. நிறைய எக்ஸாம்பிள் இடையில ஷிஃப்ட் பண்ணிப்பீங்க. இதில் ஜென்ரல் நாலேஜ் எப்படி பாடமாக்கினா தான் செய்ய இயலுமோ, ஐக்யூ நீங்கள் எந்த அளவுக்கு பாடமாக்காமலுக்கு செஞ்சு பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் ஐக்யூ பாஸ் பண்ண இயலும். இப்போ முக்கியமானது, இப்போ நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணுற விஷயம், எப்படி அப்பாயின்மெண்ட் எடுப்பான், எப்போ நம்மளுக்கு வேலை தருவான், இன்டர்வியூவில் என்ன கேட்பான். நீங்கள் என்ன முதல்ல எக்ஸாமே ஷிஃப்ட் பண்ணல, நீ எக்ஸாமில் பாஸ் பண்ணினா தான் மிச்சம் எல்லா விஷயமும். நீங்கள் ரெண்டு பாடத்துலேயும் பாஸ் பண்ணுற மட்டும் வேலை இல்லை, பாஸ் பண்ணி ஹை ஸ்கோர் பண்ணணும். ரெண்டுலேயும் நீங்கள் ஹை ஸ்கோர் பண்ணி ரேங்கில் முன்னுக்கு வந்தால் தான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட். அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதா இருந்தால் தான் இன்டர்வியூ. இன்டர்வியூ அப்போ அதை பார்த்துக்கலாம். முதல் பாஸ் பண்ணணும். அந்த பாஸ் பண்ணுறதுக்கு இப்போ இருந்து முயற்சி செய்யணும். முயற்சி செய்கிறதுக்கு அதை பற்றி அடிப்படை தகவல் உங்களுக்கு தேவை. ஒன்று ஜென்ரல் நாலேஜை பற்றி சொல்லியாச்சு, அது நீங்கள் பாடமாக்கணும். ஐக்யூ அதுக்கு நேர்மாறு. நீங்கள் என்னதான் பாடமாக்கினாலும் ஐக்யூ நீங்களாக குந்திருந்து படித்து செய்யாத வரைக்கும் ஐக்யூ பாஸ் பண்ணவே இயலா. பெரும்பாலான ஆட்களுக்கு பேப்பரை தந்து இந்த அறிக்கை 50 கேள்வி இதை நாளைக்கு செஞ்சுட்டு வாங்கண்டா மேக்ஸிமம் 80க்கு மேலே மார்க்ஸ் எடுப்பாங்க. அதுவும் 80க்கு மேலே தான், 100க்கு போக மாட்டாங்க. நாளைக்கு செஞ்சுட்டு வாங்கண்டா. அது 1 ஹவரில் 50 கேள்வி செய்யணும். கேள்வி வாசிக்கணும், என்ன கேள்வி கேட்டிருக்கான்னு விளங்கி எடுக்கணும், அந்த கேள்வியை செஞ்சு பார்க்கணும், அதுக்குரிய விடையை அடிக்கணும். விளங்குதா? ஸோ உங்களுக்கு விட தெரிக்கிற மிகப்பெரிய சேலஞ்ச் வந்துட்டு ஐக்யூ. இந்த ஐக்யூவில் நிறைய மெத்தட்ஸ் இருக்கு, நிறைய டாபிக்ஸ் இருக்கு, நிறைய பேர் படித்தாக்கள் இருப்பீங்க, ஏற்கனவே செஞ்சு பார்த்தாக்கள் இருப்பீங்க, தெரிஞ்சவங்க இருப்பீங்க. நீங்கள் இன்னொரு ஒரு 3 வருஷமோ 4 வருஷத்துக்கு முதல்ல ஐக்யூ படிச்சிருந்தீங்கன்னு சொன்னால் இப்போ செய்யக்குள்ள உங்களுக்கு புதுசாக செய்கிற மாதிரி இருக்கும். அதான் ஐக்யூடது உங்களோட நுண்ணறிவு. இது என்ன எக்ஸாம் இலங்கையில் நீங்கள் என்ன எக்ஸாமை போகிறீங்கன்னு சொன்னாலும் நுண்ணறிவு உங்களுக்கு இருக்காண்டு தான் முதல் பார்ப்பான். இந்த நுண்ணறிவுங்கிறது உங்களுடைய திறன், உங்களுடைய அறிவினுடைய திறன். இந்த திறன் இலங்கை அரசாங்கமோ அல்லது கல்வித்துறை யாரோ எதிர்பார்க்கிறது உங்களோட மூளைக்குள்ளே இந்த திறன் இருக்கணும்னு சொல்லி. இந்த திறன் இருக்கலாம், இல்லாமல் விடலாம். ஆனால் ஐக்யூக்குண்டு ஒரு மெத்தட் இருக்குது. இந்த முறையில் படித்தா போய் சேரலாம். எங்களுக்கு இருக்கிற ஒரு அடிப்படை அறிவு, அதாவது பாடசாலை காலத்தில் ஸ்கூலில் கணிதம் அறவே ஏறாதாலும் வகுப்புல ஒரு 25 30ஆம் ஆள் வார ஆள் கூட ஐக்யூவில் டொப் லெவலில் ஸ்கோர் பண்ணலாம். எப்படி இது சாத்தியம்னு சொன்னால், எங்களுக்கு இருக்கிற அடிப்படை அறிவே போதுமானது இந்த ஐக்யூவில் நாங்கள் ஸ்கோர் பண்ணுறதுக்கு. அதுக்கு முதலாவது ஐக்யூ எப்படி செய்கிறது, ஒவ்வொரு கொஷின்ஸையும் எப்படி அணுகிறது, அதுக்குரிய மெத்தட் என்ன, அதுக்குரிய ஷார்ட்கட் என்ன. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், எங்களுக்கு செகண்ட் தான் ஒரு கேள்விக்குன்னு சொல்லி. செகண்டில் ஒரு கேள்வியை நீங்கள் வாசித்து விளங்கி செஞ்சு பார்த்ததுக்குரிய ஆன்சரை செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் அதுக்குரிய ஷார்ட்கட் தெரியாமல் ஒரு காலமும் செய்ய இயலாது. அதுக்குரிய மெத்தட் தெரியணும். ஒவ்வொரு கேள்வியையும் எப்படி அணுகிறது, இந்த கேள்வியை எப்படி செய்கிறது, இது எப்படி வந்திருக்குது, இதுக்குரிய முறை என்ன, இதுக்குரிய சமன்பாடு என்ன என்று சொல்லி எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த ஐக்யூங்கிற பாடம் இதில் மிக முக்கியமானது, அதை கவனமாக இருக்கணும். அடுத்தது வந்துக்கிட்டு உங்களுக்கு இன்டர்வியூ நடத்துவாங்க. நீங்கள் இதில் பாஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் இன்டர்வியூ அடுத்து உங்களுக்கு ஒரு ப்ராக்டிக்கல் டெஸ்ட் நடக்கும், அதுக்கு மார்க்ஸ் இருக்குது அந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கும். அடுத்தது வந்துக்கிட்டு அவ்வளோதான் அதில் முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம். பாடங்கள் கிட்டத்தட்ட நினைக்கிறேன் 50-55 பாடம் கோல் பண்ணியிருக்கான் போல. நிறைய பாடங்கள் இருக்குது, நிறைய சான்ஸும் இருக்குது கிடைக்கக்கூடிய. தமிழ் மீடியத்துலேயும் நிறைய பாடங்கள் இருக்குது. 55 பாடம் டோட்டல் என்ன. அப்போ அந்த 55 பாடத்துலேயும் உங்களுக்கு தேவையான பாடம் எது? நீங்கள் மினிமம் உங்களோட யூனிவர்சிட்டியில் வந்துட்டு 3 இயர்ஸ் படிச்சிருக்கணும் அந்த பாடத்தை. மெயின் சப்ஜெக்டாக 3 இயர்ஸ் படிச்சிருக்கணும். 4 இயர்ஸ் உங்களோட சிலபஸில் நீங்கள் 3 இயர்ஸ் படிச்சிருக்கணும். அதாவது உங்களோட 4 இயர்ஸ்னால் 8 செமஸ்டர் நடந்திருக்கும். அது இல்லாமல் 6 செமஸ்டரில் இந்த பாடங்கள் இம்பார்ட்டண்டான பாடமாக இருந்திருக்கணும். அதை கவனித்து ஆர்டர் படி நீங்கள் போடலாம். ஓகேவா? அவ்வளோதான் இந்த கெசட்டை பற்றி சொல்ல வேண்டியது. நீங்கள் எல்லாமே வாசித்து பார்த்துருப்பீங்க. நான் உங்களுக்கு குரூப்பில் வந்துட்டு இந்த கெசட்டை ஷேர் பண்ணுவோம், பார்த்துக்கொள்ளுங்க. உங்களோட பாடங்கள் அது இதெல்லாம் பிரிண்ட் எடுத்து பார்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் அப்ளிகேஷன் போட இயலும். இனி ஓப்பன் ஆகிட்டு நினைக்கிறேன். இன்றைக்கு இல்லை நாளைக்கு ஓப்பன் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். டொனேட்ஸில் அப்ளிகேஷனை போட்டுக்கொள்ள இயலும். ஓகே, அவ்வளோதான். இது சம்மந்தமாக உங்களுக்கு பாடப்பரப்பு சம்மந்தமாகவும் இது சம்மந்தமாக டிஸ்கஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள் வேறு ஒன்றும் இல்லை. எங்களோட டச்சில் இருங்க, எங்களோட குரூப்பில் இருந்தீங்கன்னு சொன்னால் டச்சில் இருங்க. நாங்கள் இது சம்மந்தமான மேலதிக தகவல்களையும் அப்டேட் பண்ணி கொண்டு இருப்போம். ஓகேவா? அடுத்தது வந்து உங்களோட அந்த ஐக்யூ சம்மந்தமான, இப்போ நாங்கள் ஜென்ரல் நாலேஜ் உங்களோட மெமரி பேஸ் நீங்கள் பாடமாக்குறதை பொறுத்து தானே. ஐக்யூ சம்மந்தமான சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் உண்டு. ஐக்யூவில் என்னத்தை படிக்கணும், எப்படி படிக்கணும், என்னென்ன டாபிக்ஸ் இருக்குன்னு சொல்லி எங்களோட லெக்சரர் வந்துட்டு ஒரு மிஸ் வந்துக்கிட்டு உங்களை கண்டக்ட் பண்ணுவாங்க இப்போ. ஓகேவா? நீங்கள் ஸ்டே பண்ணிடுங்க இப்போ. Okay, thank you.
Good evening, வணக்கம். சார் இப்போ எல்லாம் சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு. இப்போ நாங்கள் வந்துட்டு ஒரு மெத்தடில் கொண்டு போக போகிறோம். அதாவது ஃபர்ஸ்ட்டுக்கு எண்கோலங்கள், உருவப்படங்கள். நீங்கள் வந்துட்டு பேப்பர் பார்த்துருப்பீங்க, ஐக்யூ பேப்பர் செய்து பார்த்துருப்பீங்க, எந்த மெத்தடில் வருது, என்ன மாதிரி வருதுன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க, சரியா? அந்த வகையில் நாங்கள் வந்துட்டு ஒவ்வொரு செக்ஷன் வைஸாக நாங்கள் செக்ஷன் வைஸாக எடுத்து எந்தெந்த கேள்விகள் வந்துட்டு என்ன மாதிரி கேள்விகள் வந்துட்டு எக்ஸாமுக்கு வரப்போகுது, எந்த மாதிரியான வினாக்கள் எதிர்பார்க்க வினாக்களாக இருக்குன்னு சொல்லி நாங்கள் அதிலிருந்து செக்ஷன் வைஸாக நாங்கள் கேள்விகளை எடுத்து தான் வந்துட்டு இந்த கிளாஸை வந்துட்டு கொண்டு போக போகிறோம். உதாரணமாக எண்கோலங்கள்னு சொல்லி சொன்னால் உருவப்படங்கள், உருவங்களோட எண்ணிக்கை நாங்கள் பார்க்குறது என்றது, அதே மாதிரி சதுரமுகி, தாயக்கட்டை, வேக நேரங்கள், கடிகாரம், திசை, பெரும்பாலான அந்த வரிசை மாற்றம், சேர்மானம். இப்போ வரிசை மாற்றம் சேர்மானம்னு சொல்கிறது நிறைய பேர் வந்துட்டு செய்கிறல்ல, அந்த வினாக்கள் வந்துட்டு கஷ்டம் இந்த மாதிரிக்கு சொல்கிற எல்லாருமே அப்படி தான் சொல்கிறது, வரிசை மாற்றம் சேர்மானம்ங்கிறது கஷ்டமான ஒரு வினான்னு சொல்லி. ஆனால் அப்படி இல்லை, அதில் கேள்வியிலேயே மிச்சம் லேசான ஒரு வினான்னு சொல்லி சொன்னால் அந்த வரிசை மாற்றம் சேர்மானங்கள் வர வினாக்கள் தான், சரியா? அந்த வகையில் வரிசை மாற்றம் சேர்மானங்களாக இருக்கலாம். அடுத்தது வேலை நாள், விகிதம், வயது கணக்குகள், தகவல் ஒழுங்கமைப்பு. ஸோ அந்த மாதிரி அதாவது செக்ஷன் வைஸாக நாங்கள் எடுத்து அந்த கிளாஸை வந்துட்டு கொண்டு போக போகிறோம். அந்த வகையில் இப்போ நீங்கள் வந்துட்டு இப்போ ஐக்யூங்கிறது வந்துட்டு எல்லாருமே, அதாவது எல்லாருமே நாங்கள் மேக்ஸிமம் ட்ரை பண்ணோம்னு சொல்லி சொன்னால் எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். அதாவது 2 ஹவர்ஸ் கொடுத்தாலும் செய்யலாம், 3 ஹவர்ஸ் கொடுத்தாலும் செய்யலாம். ஆனால் ஐக்யூங்கிறது வந்துட்டு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே நாங்கள் செய்யணும். குறிப்பிட்ட டைமுக்குள்ளே, அதாவது 1 ஹவருக்குள்ளே நாங்கள் என்ன செய்யணும், அந்த 50 வினாக்களையும் வந்துட்டு செய்து முடிக்கணும். அந்த வகையில் இப்போ 50 வினாவுக்கும் நாங்கள் வந்துட்டு 50 நிமிஷத்தை எடுக்கணும். அதாவது ஒரு வினாவுக்கு நாங்கள் ஒரு நிமிஷத்தை தான் நாங்கள் வந்துட்டு கொடுக்கணும், சரியா? அந்த வகையில் எந்த அளவுக்கு நாங்கள் இலகுவாக வந்துட்டு அந்த வினாக்களை கொண்டு செல்லலாம், எவ்வாறு செய்யலாம், ஸோ அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பில் தான் நாங்கள் வந்துட்டு இந்த கிளாஸை வந்துட்டு கொண்டு போக போகிறோம், சரியா? இப்போ உங்களுக்கு வந்துட்டு என்ன மாதிரிக்கு கொண்டு போகணும், இந்த மாதிரி தான் கொண்டு போகணும், இல்லை எங்களுக்கு செக்ஷன் வைஸாக கொண்டு போகணும், இல்லாட்டி எங்களுக்கு மாடல் பேப்பர் மாதிரிக்கு ஃபுல்லாக ஒரு ஃபுல் பேப்பர் அந்த மாடலில் கொண்டு போகணும்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்துட்டு சொல்லுங்கள் என்ன மாதிரி மாடலில் நாங்கள் கொண்டு போகணும்னு சொல்லி, சரியா? எங்களோட ஐடியா வந்துட்டு நாங்கள் செக்ஷன் வைஸாக கொண்டு போகணும்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபைனலில் வந்துட்டு இலகுவாக செய்கிறதுக்கு, குறிப்பிட்ட டைமுக்குள்ளே செய்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த வகையில் நாங்கள் எங்களோட ஐடியா வந்துட்டு ஒரு செக்ஷன் வைஸாக கொண்டு போவோம் இந்த மாதிரிக்கு. உங்களுக்கு இல்லை நாங்கள் வந்துட்டு ஃபுல் பேப்பரும், அதாவது எல்லா கேள்வியும் உள்ளடங்கிய மாதிரிக்கு பேப்பர் செய்யணும்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அதை வந்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்கள் அதுக்கேற்ற மாதிரிக்கு கொண்டு போகலாம். ஓகே, செக்ஷன் வைஸாக ஓகே, நாங்கள் செக்ஷன் வைஸாக கொண்டு போவோம், சரியா?
ஓகே, ஓகே, நாங்கள் செக்ஷன் வைஸாகவே கொண்டு போவோம், சரியா? ஓகே, உங்களுக்கு அதாவது உங்களுக்கு என்னென்ன பார்ட் விளங்கல, உங்களுக்கு என்ன மாதிரிக்கு விளங்காத வினாக்கள் இருக்கு, அதை நீங்கள் வந்துட்டு சொல்லலாம், சரியாப்பா? நாங்கள் அதில் முக்கியமான கேள்விகளை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறோம். உங்களுக்கு எந்தெந்த செக்ஷன்ஸ் கஷ்டமாக இருக்குது, விளங்கலைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அதை வந்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் அதுக்கேற்ற மாதிரிக்கு வினாக்களை கொண்டு போகிறதுக்கு ஏற்பாடுகளை செய்கிறோம். ஓகே.
வந்துட்டு செஞ்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மிச்சத்தை நாங்கள் வந்துட்டு நம்ம தேவையான டீட்டெயில்ஸை எங்களோட குரூப்பில் வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகேவா? Okay okay, thank you.